மக்களே வணக்கம், நான் ஹரி. இன்னும் ரெண்டே நாளில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா எலெக்ஷன்லையுமே நான் வந்து நோட்டாக்கு தான் ஓட் போட்டுட்டு இருக்கேன், இப்பயும் நான் வந்து நோட்டாக்கு தான் ஓட் போட போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அதாவது முதல் முறை வாக்கு செலுத்த போகிற நிறைய இளைஞர்கள் வந்து நோட்டாக்கு தான் ஓட் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் ஏன் நோட்டாக்கு ஓட் போட போகிறீங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு சரியான பதிலும் சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா நோட்டாக்கு ஓட்டு போடுறதுன்றது ஒரு கெத்து அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. நோட்டாக்கு ஓட்டு போடுறதுன்றது சல்லி பைசா கூட வந்து பிரயோஜனம் கிடையாது. ஃபஸ்ட்டு நோட்டா அப்படின்னா என்ன, எதுக்காக அது வந்து கொண்டு வந்தாங்க, நோட்டா வின் பண்ணிடுச்சு அப்படின்னா என்ன நடக்குன்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய D V M earning YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை தட்டி ஆள்னு வந்து கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First NOTA none of the above, அதாவது மேலே குறிப்பிடப்பட்டுள்ள எந்த கேண்டிடேட்ஸுமே எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓட் போடக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான் வந்து இந்த நோட்டா. இந்த நோட்டா கொண்டு வரதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் அன்னைக்கு பூத்தில் போயிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸர் இருப்பார். அவர்கிட்ட போயிட்டு எனக்கு எந்த கேண்டிடேட்ஸையும் எனக்கு ஓட்டு போட பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவர் வந்து நாற்பத்தி ஒம்பது ஓ அப்படின்ற ஒரு விதியின்படி பதினேழு ஏ என்ற ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாரு. அந்த ஃபார்மை நீங்கள் வந்து வாங்கி எனக்கு யாருக்கும் ஓட்டு போட விருப்பம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு போடுறதுன்றது ஒரு ரகசியமாக தான் வந்து இருக்கணும். ஆனால் இந்த நீங்கள் ஃபார்ம் வாங்கக்குள்ளே எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிடும் நீங்கள் வந்து யாருக்கும் ஓட்டு போடல, நோட்டாக்கு தான் போட்டீங்கன்றது. ஸோ இது வந்து ப்ரைவேசியை இது வந்து அஃபெக்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பெரிய வேலையாகவும் இருக்குது. போயிட்டு ஒரு ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்குறதுன்றது பெரிய வேலையாக இருக்குது. இதனாலே நிறைய பேர் வந்து ஓட் போட வரத்தே கிடையாது. இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு சதவீத மக்களை ஆள்வதற்கு வெறும் எழுபதுலேருந்து எண்பது சதவீத மக்கள் தான் போய் வந்து ஓட்டு போட்டு பிரதமரையோ இல்லை முதலமைச்சரையோ வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் வந்து முடிகிற டைமில் ஒரு நாலஞ்சு மணிக்கு மேலே இந்த நிறைய பேர் ஓட்டு போடாமல் இருக்காங்களே, அவங்களுடைய ஓட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கள்ள ஓட்டு வந்து அந்தந்த கட்சிக்காரங்க வந்து போட்டுடுறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருக்குது. இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் வந்து போடுறாங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. அதன் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாக்கு சீட்டு முறையில் தேர்தல் நடத்தினாலும் சரி, அதாவது இந்த உள்ளாட்சி தேர்தல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது அப்படி இல்லை இவிஎம் மிஷினில் எலெக்ஷன் நடத்தினாலும் சரி, பார்லிமெண்ட் எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன், எந்த எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, இந்த நோட்டான்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து கடைசியாக நீங்கள் வந்து வைக்கணும், வச்சு தான் இனி வந்து தேர்தல் நடத்தணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லிடுறாங்க. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நடந்த ஒரு அஞ்சு மாநில அசம்பிளி எலெக்ஷனில் இந்த நோட்டா வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபஸ்ட் டைமாக இந்தியா முழுவதும் நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்த நோட்டா ஆப்ஷனை வந்து பயன்படுத்தி எலெக்ஷன் நடத்துகிறாங்க. அப்போ மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ஓட்டு வந்து நோட்டாக்கு மட்டுமே வந்து விழுந்திருக்கு.
ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டாவுடைய ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி. இப்போ நோட்டா வின் பண்ணிடுச்சு அப்படின்னா வந்து என்ன நடக்கும்? நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நோட்டா வந்து வின் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த எலெக்ஷனே வந்து கேன்சல் பண்ணிவிட்டு வேறு எலெக்ஷன் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவுமே வந்து கிடையாது. நோட்டான்றது ஜஸ்ட் வந்து ஒரு கவுண்டிங்காகவும் எல்லா மக்களும் வந்து ஓட் போடணும். நிறைய பேர் இந்த பிடிக்காது, எனக்கு யாரையும் பிடிக்கலன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஆப்ஷனாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த நோட்டா வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ நோட்டா வின் பண்ணிடுச்சு அப்படின்னா அதை வந்து கணக்கிலேயே எடுத்துக்க மாட்டாங்க. நோட்டாக்கு அடுத்தபடியாக யார் வந்து அதிகமான ஓட்ஸ் வாங்கியிருக்காங்களோ அவங்கள தான் வின் பண்ணதான் வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அந்த ஒரு மெயின் ரீசனுக்காண்டி தான் நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து நோட்டாக்கு ஓட்டு போடுறதுன்றது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கு பதிலாக வந்து என்ன பண்ணலாம்? ஏன் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகன்னு எந்த ஒரு ஆண்ட கட்சிக்குமே பிடிக்கல. ஏன் நாம் தமிழர் கூட எனக்கு வந்து பிடிக்கல. இப்போ நான் வந்து என்ன பண்ணேன், நோட்டாக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணேன், யாருக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்பான். அவங்களுக்கு தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தொகுதியில் கண்டிப்பாக வந்து ஒரு இருபது முப்பது கேண்டிடேட்ஸ் ஆச்சும் இருப்பாங்க. அதில் ஒரு அஞ்சு ஆறு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண்ட பரம்பரையாக இருப்பாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து சுயேட்சை வேட்பாளர்களாக தான் வந்து இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுயேட்சை வேட்பாளர்களில் யார் வந்து யங்ஸ்டராக வந்து இருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு கேண்டிடேட்ஸாச்சும் அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. அவங்களுக்கும் உங்களுடைய ஓட்ஸ் வந்து போடுங்க. அப்படி போடக்குள்ளே என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் அந்த கேண்டிடேட்ஸுக்கும் நல்ல நல்ல ஒரு மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட் எலெக்ஷனில் அதே போல் மக்களுடைய பிரச்சனைகளை குரல் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். அதே போல் இந்த ஆண்ட கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து ஒரு பயம் வந்து வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஓட்டு காசு கொடுத்து தெரு தெருவாக வந்து பிரச்சாரம் பண்ணி இவ்வளோ விஷயம் பண்ணி நம்ம வந்து ஓட்டு வாங்குகிறோம். ஆனால் இவர் எதுவுமே பண்ணாமல் இந்த சுயேட்சை வேட்பாளர் வந்து ஓட்டு வாங்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வந்து ஒரு பயம் வந்து வரும். ஸோ இதனால தான் நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து நோட்டாக்கு ஓட் போட்டு உங்களுடைய ஓட்டை வந்து வே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஏதாவது சுயேட்சை வேட்பாளருக்கு கொடுங்க. அட்லீஸ்ட் அவங்க வந்து டெபாசிட்டாச்சும் வந்து வாங்கிப்பாங்க. ஸோ இன்னும் வந்து நோட்டாக்கு தான் ஓட் போடுறோன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.